நாதத்தை சிவம் என்றும் விந்துவை சக்தி என்றும் கூறுகின்றார்களே, அது ஏன்? நாதம் என்றால் ஓசை, விந்து என்றால் வெளிச்சம் என்கின்றார்களே, அது சரியா? வள்ளற்பெருமான் நாதத்தை வெளி என்கிறாரே, நாதம் ஒளியா வெளியா? 96 தத்துவங்களில் முதல் 2 தத்துவங்களாகிய நாதம் விந்து பற்றிய விளக்கம்தான் என்ன? வள்ளலார் சொன்ன சிவசக்தி ரகசியம் என்ன? இந்த பதிவில் விரிவாக காண்போம்.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. திடீரென்று இந்த உலகம் ஒரு துளி கூட வெளிச்சமில்லாமல் பேரிருளாகி விடுகின்றது. ஒரு சிறு சத்தம் கூட இல்லாமல் நிசப்தமாகி விடுகின்றது. யார் கத்துவதும் யாருக்கும் கேட்கவில்லை. யாராலும் யாரையும் பார்க்க முடியவில்லை. இந்த பிரபஞ்சத்தில் சத்தம் வெளிச்சம் இரண்டுமே இல்லாமல் போய்விடுகின்றது என்றால் என்னவாகும்? அனைவரும் பயத்தின் உச்சத்திற்கே போய்விடுவார்கள். அப்படிப்பட்ட எந்தவித சத்தமும் இல்லாத நிசப்தமும் பேரிருளும் உள்ள இடத்தில் நாம் பலகாலம் வாழ வேண்டும் என்றால் எப்படி இருக்கும்? நாம் ஒவ்வொருவரும் அப்படி ஒரு இடத்திலிருந்துதான் இங்கு வந்திருக்கின்றோம். அந்த இடத்திற்கு பெயர்தான் பாசாந்தகாரம். பாசாந்தகாரம் என்றால் ஆன்மாவானது ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றின் பிடியில் சிக்கி அறிவென்று ஒரு சிறிதும் இல்லாமல் இருப்பது. இதனை பாசம் என்பார்கள். அப்படி பாசத்தில் கட்டுண்டு கிடக்கும் ஆன்மாவை பசு என்பார்கள். மும்மல பந்தத்தால் ஒன்றுபட்டு அறிவிழந்த ஆன்மாவே பசு என்பார் வள்ளற்பெருமான். இந்த பசுவாகிய ஆன்மா ஆணவ இருளில் அகப்பட்டு அறிவின்றி அஞ்ஞானத்திலும் மாயையால் மயங்கி பயத்திலும் இருக்கின்றது. அந்த துன்பத்திலிருந்து ஆன்மாவை வெளியில் கொண்டு வர ஆன்மாவிற்கு அறிவை ஊட்ட நினைக்கின்றார் இறைவர். அதற்காகத்தான் நமக்கு இந்த பிறப்பையே கொடுக்கின்றார். இந்த வாழ்க்கை என்பது ஆணவம், மாயை, கன்மம் ஆகிய மும்மலத்தை நீக்க நமக்கு கொடுக்கப்பட்ட பாடசாலை. அதில் நன்கு கற்று நமது அறிவை வளர்த்து அறியாமையை நீக்கி பேரறிவாகிய ஒளி உண்டாக உண்டாக இருளாகிய இந்த மலங்கள் நீங்கும்.
அதுவரை நாமெல்லாம் இந்த மும்மலத்திற்குள் இருந்து வெளியில் வர இயலாது. ஆனால் முன்பு பாசாந்தகாரத்தில் பசுவாய் அறிவற்ற நிலையில் கிடந்தோம். இப்பொழுது சிறிது அறிவுடையவர்களாய் இருக்கின்றோம். அறிவு என்பது ஓர் சிறிதும் தோன்றாத அஞ்ஞானம் என்னும் பெரிய பாசாந்தகாரத்தில் நெடுங்காலம் சிற்றணு பசுவாகி அருகி கிடந்த அடியேனுக்குள் உள்ளொளியாகி இருந்து அப்பாசாந்தகாரத்தினின்றும் எடுத்து எல்லா பிறப்புடம்புகளிலும் உயர்வுடைத்தாகிய ஆறறிவுள்ள இம்மனித பிறப்புடம்பில் என்னை விடுத்து சிறிது அறிவு விளங்க செய்த தேவரீர் அது திருவருட் பெருங்கருணை திறத்தை எங்ஙனம் அறிவேன், எவ்வாறு கருதுவேன், என்னென்று சொல்வேன் என்பார் வள்ளற்பெருமான். இரவில் உறங்கிக் கொண்டிருக்கும் குழந்தை திடீரென்று அழுகின்றது. அந்த குழந்தையின் தாய் நான் பக்கத்தில்தான் இருக்கின்றேன் என்று கூறி அந்த அறையின் விளக்கை எரிய செய்து வெளிச்சத்தை உண்டாக்கியவுடன் குழந்தை அமைதியாகின்றது. தாய் அப்படி கூறுவது குழந்தையின் காதுக்கு எட்டவில்லை. குழந்தை தாயை பார்க்க வெளிச்சமும் உண்டாகவில்லை என்றால் என்னவாகும்? குழந்தை பயத்தால் அலறி அழ ஆரம்பிக்கும். குழந்தையை அப்படி பயத்திலிருந்து காத்தது தாயின் குரல் என்னும் நாதம், மின்சார விளக்கு என்னும் விந்து. அதுபோல் பாசாந்தகாரம் என்னும் இருளும் நிசப்தமும் நிறைந்த இடத்திலிருந்து நமது பயத்தை நீக்க ஒரு நாதத்தையும் விந்துவையும் உருவாக்கி அதன் மூலம் நமக்கு பிறப்பையும் கொடுக்கின்றார் இறைவர். பாசாந்தகாரத்தில் பேரிருட்டாலும் நிசப்தத்தாலும் அச்சப்படும் ஆன்மாவினுள் இறைவனின் திருவருள் நான் இருக்கிறேன் என்று கூறி உள்ளொளியாய் இறங்குகின்றது. சிற்றறிவாகிய ஆன்மாவினுள் பேரறிவாகிய இறைவனின் திருவருள் நுழையும் போது அந்த நுழைவால் ஓசையும் வெளிச்சமும் உண்டாகின்றது. அந்த முதல் ஓசைக்கு பெயர் காரண நாதம், வெளிச்சத்திற்கு பெயர் காரண விந்து. ஆன்மாவினுள் திருவருள் உள்ளொளியாய் இறங்கிய போது ஆன்மாவில் உள்ள மாயை மூன்றாக பிரிகிறது. அவை சுத்த மாயை, சுத்த அசுத்த மாயை, அசுத்த மாயை. இதில் திருவருள் நாதம் விந்தாய் இறங்கி விரிந்த இடம் சுத்த மாயை எனப்படுகின்றது. இந்த நாதம் நிசப்தத்தையும் விந்து இருளையும் விலக்கி ஆன்மாவின் பயத்தை நீக்கி அறிவு விளக்கத்தை கொடுக்கின்றது. ஒரு ஆன்மாவானது தாயின் கருப்பையில் கருவாய் உருவாகி கருவறையில் இருக்கும் போதும் பேய் வெருட்டாலும் அடர்ந்த பேரிருட்டாலும் அச்சப்படும் போது இறைவன் நாத ஓசையையும் விந்து வெளிச்சத்தையும் உண்டாக்கி அந்த பேய் வெருட்டையும் பேரிருட்டையும் நீக்கி ஆன்மாவின் அச்சத்தை போக்கி அருளுகின்றார் என்பார் வள்ளற்பெருமான்.
தாய் கருப்பையிற் பிண்ட வடிவிற்கிடந்து பேய் வெருட்டாலும் பேரிருட்டாலும் பயந்த போதெல்லாம் நாத ஒளியால் பேய் வெருட்டையும் விந்து விளக்கத்தால் பேரிருட்டையும் தவிர்த்து என் பயத்தை நீக்கி அருளினீர் என்பார் வள்ளற்பெருமான். இந்த நாதமும் விந்துவுமே நாம் கேட்கும் எல்லா சத்தத்திற்கும் நாம் பார்க்கும் எல்லா வெளிச்சத்திற்கும் காரணமாக இருக்கின்றது. ஒரு சிறு தீக்குச்சியின் உராய்வில் நாதமும் அந்த தீபத்தில் விந்துவையும் காணலாம். இறைவன் ஓசையும் வெளிச்சமுமாயிருந்து நமது பயத்தை நீக்குகின்றான். முதலில் ஓசையாகிய நாதம் தோன்றி பிறகு வெளிச்சமாகிய விந்து தோன்றுகின்றது. ஓசையின்றி வெளிச்சம் உண்டாகாது. எந்த ஒரு வெளிச்சத்திற்கும் ஓசை என்ற ஒன்று இருக்கும். அது சில நேரங்களில் நம்மால் உணர முடியாத அளவிற்கு இருக்கும். நாதம் என்பது இனிய ஓசை என்பார்கள். ஆனால் அது அப்படி இல்லை. நம்மை அச்சுறுத்தும் இடி கூட நாதத்தின் விளக்கமே என்பார் வள்ளற்பெருமான். நாம் கேட்கும் அனைத்து ஓசைக்கும் அடிப்படையாக இருப்பது இந்த நாதமே. நாதமின்றி சத்தம் என்ற ஒன்றே உண்டாகாது. இந்த நாதம் என்பது அனைத்து வித சத்தத்தையும் உண்டாக்கும் ஒரு அதிர்வு. அதிர்வை முறையாக பயன்படுத்தினால் இசை, முறையற்று பயன்படுத்தினால் இரைச்சல். அதிர்வை முறையாக பயன்படுத்தும் போது அது மந்திரங்கள் ஆகின்றது. முறையான அதிர்வால் உண்டாகும் மந்திரங்களே நல்ல அதிர்வையும் உண்டாக்குகின்றது. அந்த நல்ல அதிர்வையும் நாதம் என்பார்கள். பொதுவாக நாதம் என்று சிறப்பித்து சொல்லும் பொழுது அது நன்மை பயக்கும் ஒலி என்பதே சரி. அது கேட்க இனிமையாக இருக்கின்றதா இல்லையா என்பது முதன்மையானது இல்லை. அந்த ஒலியால் நன்மை உண்டாகின்றதா என்பதே முதன்மையானது. மரணமில்லா பெருவாழ்விற்கு வள்ளற்பெருமான் அருளிய ஒழுக்கங்களில் முதல் ஒழுக்கமாகிய செவிக்கான ஒழுக்கத்தில் கொடிய சொல் செவி புகாது நாதம் முதலிய தோத்திரங்களை கேட்டல் வேண்டும் என்பார். இங்கு நாதம் என்பது நல்ல அதிர்வை கொடுக்கும் நன்மை பயக்கும் ஒலி என்று பொருள். நமக்குள் நல்ல அதிர்வை கொடுக்கும் அருளாளர்களின் பாடல்கள் போன்றவற்றை கேட்க வேண்டும் என்கின்றார். அப்படி கேட்கும் பொழுது உண்டாகும் அதிர்வானது நமது தத்துவங்களை தன் வசத்தில் வைத்திருக்க உதவும். ஏதாவது ஒரு வழிபாட்டு தலத்திற்கு சென்றால் இங்கு நல்ல வைப்ரேஷனை உணர முடிகிறது என்பார்கள். அந்த நல்ல அதிர்வானது நாதமே. மகான்கள் ஞானிகள் இருக்கும் இடத்திற்கு செல்லும் போது அவர்களிடமிருந்து வெளிப்படும் நாதம் நமக்குள் நல்ல அதிர்வை உண்டாக்கி நமது தத்துவங்களை அமைதிப்படுத்தும்.
இந்த நாதமானது மூலாங்க பிரணவமாகிய அகரத்தை தோற்றுவித்து அந்த அகரமே நாத வெளியாகின்றது. விந்தோ நாத வெளியும் கடந்து மேலும் நீளுதே என்பார் வள்ளற்பெருமான். நாதம் என்பது ஒலியை உண்டாக்கும் அதிர்வு மட்டுமல்ல, அதுவே மூலாங்க பிரணவமாகிய அகரமாயிருந்து தனக்குரிய வெளியையும் அமைக்கின்றது. அந்த வெளியில் நாதம் என்னும் அதிர்வால் ஒரு வெப்பம் உண்டாகின்றது. அந்த வெப்பத்திற்கு பெயர் விந்து. இந்த விந்தாகிய வெப்பம் ஒளியாகி உகரமாகி ஆற்றல் ஆகின்றது. நாதம் எனும் அதிர்வு ஓசையாகி அகரமாகி நாத வெளியாகின்றது. விந்து எனும் வெப்பம் வெளிச்சமாகி உகரமாகி ஆற்றல் ஆகின்றது. இந்த நாதமும் விந்துவும் சேர்ந்து பொருளாகின்றது. இந்த நாதமும் விந்துவும் சேர்ந்தே கணக்கில்லாத அண்டங்கள் உண்டாகின்றது. ஒவ்வொரு அண்டத்திலும் நாதமும் விந்துவும் உண்டு. நாதம் விந்து ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியான கணக்கில்லாத அண்டங்கள் உண்டு. அதேபோல் இந்த நாதமும் விந்துவும் சேர்ந்தே பிண்டமாகிய நமது உடலும் உருவாகின்றது. இந்த நாதமும் விந்துவும் மாயையில் இறங்கி அண்டங்கள் உருவாகவும் ஆன்மாக்கள் தேகத்தை பெறவும் ஆதாரமாய் இருக்கின்றது. நாதம் விந்து இறங்கி விரிந்த அந்த மாயைக்கு சுத்த மாயை என்று பெயர். ஓசையிலிருந்தே அண்டங்கள் தோன்றியது என்கின்றது அருளியல். அந்த ஓசையை நாதம் என்றது. அதை இன்று அறிவியலும் ஒப்புக்கொள்கின்றது. இந்த பிரபஞ்சமே ஒரு ஒளியால் உண்டானது. அந்த ஒளியை பிரபஞ்ச இசை என்கின்றது அறிவியல். கடவுள் தன்மை என்பதே ஒரு அதிர்வால் உண்டாகின்ற இசை என்கின்றது அறிவியல். அறிவியல் ஸ்ட்ரிங் தேரி மூலம் இந்த ஒரு பிரபஞ்சத்தில் உள்ள நாதத்தை பற்றி பேசுகின்றது. அறிவியல் சொல்லும் இந்த கடவுள் என்பதே இந்த நாதத்தை தான். ஆனால் இதற்கு அப்பாலுக்கு அப்பால் பல நிலைகளை கடந்தது கடவுளின் திருவருள் என்பதை இன்னும் அறிவியல் உணரவில்லை. அருளாற்றலாகிய நாதத்தில் ஆதி, ஞானம், இச்சை, பறை ஆகிய 4 சக்திகள் உள்ளது. இந்த சக்திகள் சுத்த மாயையோடு சேர்ந்து ஆன்மாவிற்கு மாயை கலப்புடைய ஞான சக்தியை கொடுக்கின்றது. இந்த ஞான சக்தியாகிய அறிவாற்றலே ஆன்ம அறிவை வளர்க்க துணை புரிகின்றது. அருளாற்றலாகிய விந்தில் ஆதி, ஞானம், இச்சை, பறை, கிரியை ஆகிய 5 சக்திகள் உண்டு. இந்த சக்திகள் சுத்த மாயையுடன் சேர்ந்து அந்த ஆன்மாவிற்கு மாயை கலப்புடைய கிரியாசக்தியை கொடுக்கின்றது. இந்த கிரியாசக்தியாகிய செயலாற்றலே ஆன்மா தேகத்தில் செயல்பட துணை புரிகின்றது. பிண்டமாகிய நமது உடலில் கடவுள் பிரகாசம் காரிய காரணமாய் உள்ள இடம் விந்து நாதம் என்பார் வள்ளற்பெருமான். பிண்டமாகிய நமது உடலில் புருவ மத்தியில் விந்துவும் அதற்கு மேல் 2.5 அங்குலத்தில் உச்சியில் நாதமும் இருக்கின்றது என்பார் வள்ளற்பெருமான்.
அருளொளியானது நாதமாய் ஆன்ம சாட்சியாகவும் விந்தாய் ஆன்மாவின் உள்ளொளியாகவும் இறங்குகின்றது. இதனால் தான் வள்ளற்பெருமான் மனித உடலில் விந்து ஆன்மா நாதம் பரமான்மா என்பார். விந்து ஆன்மா நாதம் பரமான்மா. நாதத்தோடு விந்து சேர்தலால் விந்து சக்தியும் நாதம் சிவமும் ஆகின்றன என்கின்றார் வள்ளற்பெருமான். நாதத்தை ஏன் சிவம் என்றும் விந்துவை ஏன் சக்தி என்றும் கூறுகின்றார்கள் என்றால் நாதத்தோடு விந்து சேர்தலால் என்கின்றார் வள்ளற்பெருமான். விந்துவாகிய ஆன்மா நாதமாகிய பரமான்மாவை சேர்வது முதல் முத்தி. அதுவே சித்தி நிலைக்கு தொடக்கம். அதுவே ஞானத்தின் தொடக்கமும் கூட. எனவே ஆன்மா பரமான்மாவோடு சேர்ந்து ஞான நிலையை தொடங்குவதனால் நாதமாகிய பரமான்மாவை சிவம் என்றும் விந்துவாகிய ஆன்மாவை சக்தி என்றும் கூறுவார்கள். இரண்டும் சேர்வதே சிவசக்தி ஐக்கியம் என்பார்கள். ஆன்மாவாகிய விந்து நாதமாகிய இறைவனுடன் இணைவதே சிவசக்தி ஐக்கியம். இந்த சிவசக்தி ஐக்கியத்தால் தான் அண்டங்கள் தோன்றியது. இந்த சிவசக்தி ஐக்கியத்தால் தான் பிண்டமாகிய இந்த உடலும் தோன்றியது. ஆன்மா கடவுள் அறிவை பெற்று எல்லாம் வல்ல இறைவனோடு இணைவதே பேரின்ப சித்தி பெருவாழ்வு. அதுவும் சிவசக்தி ஐக்கியமே. இந்த சிவம் சக்தி ஒவ்வொரு நிலையிலும் உண்டு. விந்துவாகிய ஆன்மாவானது உடலில் உள்ள அனைத்து தத்துவங்களையும் இயக்குவதால் விந்து சிவம் என்றும் மற்ற தத்துவங்கள் எல்லாம் சக்தி என்றும் கூறுவார் வள்ளற்பெருமான். தத்துவங்களை தன்வசப்படுத்தியும் தொழில்களை செய்வித்தும் தனித்து நின்றும் தன்னோடு தத்துவங்களை சேர்க்கின்றபடியால் விந்து சத்தனாயும் தத்துவங்கள் சக்தியாயும் இருக்கும் என்பார் வள்ளற்பெருமான். இவ்வாறு தத்துவங்களில் வெவ்வேறு நிலைகளில் சிவம் சக்தி உண்டு. அது இல்லாமல் பரசக்தி, பரசிவம், சுத்த சிவம் போன்ற படிநிலைகள் உண்டு. இவற்றிற்கு அப்பாலுக்கு அப்பால் அருட்சக்தியும் ஜோதி சிவமும் உண்டு. விந்து எனும் உஷ்ணமே ஒளியாகி ஆற்றலாகி நாதத்தோடு சேர்ந்து பொருளாகின்றது. அதனால்தான் ஒவ்வொரு பொருளிலும் நாதமும் உஷ்ணமும் ஒளியும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தில் நாதம் விந்து இல்லாத பொருட்களே இல்லை. எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆனது. ஒவ்வொரு அணுவிலும் நாதமானது அதிர்வாகவும் ஓசையாகவும் வெளியாகவும் இருக்கின்றது. விந்து உஷ்ணமாகவும் வெளிச்சமாகவும் ஆற்றலாகவும் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு பொருளிலும் சிவசக்தி ஐக்கியம் உண்டு. நாதம் என்னும் அதிர்வானது ஓசையாகி அகரமாகி நாத வெளியாகின்றது. விந்து என்னும் உஷ்ணமானது ஒளியாகி உகரமாகி ஆற்றலாகின்றது. இந்த நாதமும் விந்துவும் சேர்ந்தே பொருளாகின்றது.
நாதமும் விந்துவும் சேர்ந்தே பிண்டமாகிய உடல்கள் உருவாகின்றன. நாதமும் விந்துவும் சேர்ந்தே அண்டமாகிய பிரபஞ்சம் உருவாகின்றன. ஆன்மாக்களுக்கு பிறப்பை கொடுத்து அறிவை வளர்க்க இறைவன் அதீதம், சுத்தம், சம்மோனம், அதிக்ராந்தம், திக்ராந்தம், பரநாதம், பரவிந்து, நாதம், விந்து, சதாசிவம், மகேஸ்வரம், ருத்திரன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மேல் நவநிலைகள் மற்றும் கீழ் நவநிலைகளாக இறங்குகின்றான். இந்த நிலைகளே ஆன்மாக்கள் ஏறிச் செல்ல வேண்டிய படிகளாக இருக்கின்றது. இந்த நிலைகள் அண்டத்திலும் உண்டு, பிண்டமாகிய உடலிலும் உண்டு. நமது உடலில் விந்துவானது புருவ மத்தியில் ஆன்மாவாகவும் நாதமானது உச்சியில் பரமான்மாவாகவும் உள்ளது. விந்துவாகிய ஆன்மாவை மறைக்கும் திரைகளை நீக்கி ஆன்மாவினுள் நோக்கினால் இது நம்மை நாதத்திற்கு அழைத்து செல்லும். பிண்டமாகிய உடலில் நாத அனுபவத்தை பெற்றவர்கள் உத்தம ஞானிகளாக இருப்பார்கள். அதன் பிறகும் திரைகள் உண்டு. அதேபோல் அண்டத்தில் விந்து நிலை வரை ஏறியவர்கள் ஸ்வர்ண தேகிகளாக இருப்பார்கள். அதை கடந்து நாத நிலை வரை ஏறியவர்கள் பிரணவ தேகிகளாக மந்திர தேகம் உடையவர்களாக இருப்பார்கள். பரநாதத்தை கடந்தவர்கள் ஞான தேகிகளாக அறிவே உருவாய் இருப்பார்கள். ஆன்மாக்கள் அறிவை வளர்த்து இந்த ஒவ்வொரு நிலைகளாக ஏறிச் செல்ல திருவருள் துணை செய்கின்றது. அப்படி ஏறிச் சென்று அந்த நிலைகளில் இருக்கும் ஆன்மாக்கள் பல கோடி, அவற்றின் அண்டங்கள் பல கோடி என்பார் வள்ளற்பெருமான். விந்து வரை ஏறிய ஆன்மாக்கள் சக்தி என்றும் நாதம் வரை ஏறிய ஆன்மாக்கள் சிவம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இறைவனின் திருவருளில் சிறிதே பெற்ற ஆன்மாக்கள் இந்த பதங்களை அடைகின்றன. இறைவன் ஒருவனே, அவன் அருளால் பதத்தலைமை மதத்தலைமை பெற்ற ஆன்மாக்கள் பல கோடி என்பார் வள்ளற்பெருமான். சரி, நாதம் விந்தை சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், நாதம் என்பது நன்மை பயக்கும் ஒளி, விந்து என்பது இன்பம் கொடுக்கும் ஒளி. நாதம் என்றாலே நன்மை, நன்மை என்றாலே தந்தை சிவம், விந்து என்றாலே இன்பம், இன்பம் என்றாலே தாய் சக்தி. இந்த நன்மையும் இன்பமும் சேர்ந்தேதான் இருக்கும். நாதம் விந்து ஒவ்வொரு பொருளிலும் உண்டு, ஒவ்வொரு அண்டங்களிலும் உண்டு. ஒவ்வொரு அண்டங்களும் உருவாக காரணமாகவும் இந்த நாத விந்து இருக்கின்றது. இதுவல்லாமல் கடவுள் சமூகத்தில் அனுபவங்களாகவும் இருக்கின்றது. இவைகளெல்லாம் அனுபவ நிலைகளாக இருப்பதால் இவைகளை இதற்கு மேல் படித்து புரிந்து கொள்வது மிக கடினமான ஒன்று. அனுபவத்திற்கு முயற்சி செய்வோம். நாதம் சிவம், விந்து சக்தி என்கிறார்கள். பின்பு ஆணின் சுக்கிலத்தை விந்து என்றும் பெண்ணின் சுரோனிதத்தை நாதம் என்றும் கூற காரணம் என்னவென்றால், ஆணின் விந்தானது ஆற்றலாகவும் பெண்ணின் கருப்பையானது அந்த ஆற்றலை உள்வாங்கி தேகம் உண்டாக காரணமான வெளியாகவும் செயல்படுவதால் சுக்கிலத்தை ஆற்றலாகிய விந்து என்றும் சுரோனிதத்தை வெளியாகிய நாதம் என்றும் கூறுகிறார்கள்.
அடுத்த பதிவில் பலரும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வள்ளலார் சொன்ன சிவலிங்க ரகசியம் பற்றி காண்போம். நமது சேனலில் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி. அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.